எல்லோருக்கும் வணக்கம். நான் Sasikumar Vascularsurgeon ஈரோட்ல இருந்து பேசுகிறேங்க. அதாவது இப்போ இந்த சம்மரில் காமனாக ஏற்படக்கூடிய ஒரு நோய் வந்து ரத்த நாளத்தில் வந்து என்ன அப்படின்னா deep vein thrombosis அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறை ரத்த குழாயில ஏற்படக்கூடிய வீக்கம் தான். இதை வந்து எப்படிலாம் நம்ம வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, நம்ம ரொம்ப நேரம் நடக்கிறோம், அதாவது இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், இல்லைன்னா தொடர்ந்து நிறைய ஸ்டெப்ஸ் ஒரு தொடர்ந்து வந்து ஒரு 100-200 படிக்கட்டு ஏறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஹைட்ரேஷன் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. அதாவது தண்ணி வந்து நிறைய நீர் சத்து உடம்புல குறையாம பார்த்துக்கணும். நீர் அதாவது நிறைய வந்து தண்ணி குடிச்சிக்கணும். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்குதோ அப்பெல்லாம் வந்து காலை வந்து இதை வந்து நீட்டி வச்சு உட்காருங்க, இல்லைன்னா காலை மேலே தூக்கி வச்சு உட்காருங்க. அதே மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் பழக்கம் இருந்தது அப்படின்னா டோட்டலாக நிறுத்திடுங்க. நீங்க வாக்கிங் எல்லா வேலையுமே பாருங்க. ஆனா வந்து நல்லா அடிக்குவேட்டா தண்ணி குடிச்சிக்காங்க. ஏற்கனவே deep vein thrombosis வந்த பேஷண்ட் வந்து என்ன பண்ணலாம்னா காலில் கிரிப் பேண்டைடோ இல்லைன்னா ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ணிட்டு நீங்க நடக்கிறதோ இல்லை வந்து ஸ்டெப்ஸ் ஏறதையோ அதை வந்து பயன்படுத்திக்காங்க. ஏன் அப்படின்னா சம்மர்ல இந்த டிவிடியினுடைய இன்சிடென்ட், அதாவது அதனுடைய தன்மை வந்து இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் அதனால வராங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய, அதாவது ஏற்கனவே டிவிடி வந்த பேஷண்ட் வந்து காலில் உறைகள் இல்லைன்னா வந்து பேண்டேஜ் அணிவதாலையும் தண்ணீர் நிறைய குடிக்கிறதுனாலையும் ரெஸ்ட் எடுத்து நம்ம படிக்கட்டுகள் ஏறுவதனாலையோ இல்லை வந்து ரொம்ப தூரம் நடப்பது வந்து ரெஸ்ட் எடுத்து பண்ணுவதனாலையோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து தடுக்கலாம். நன்றி.